வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்பிட்டிய கடற்கரையை பற்றி நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது கல்பிட்டிய கடற்கரை வந்து இலங்கையின் புகழ்பெற்ற கடற்கரைகளில் வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறது. இதன் சுற்றியுள்ள உயரமான பாறைகள், ஆழமான நீல நீர் பெரிய வீக்கங்கள், இயற்கை அரங்கம் மற்றும் பல்வேறு இடங்கள் பார்வையாளர்களை மற்றும் வந்து கொழும்பில் இருந்து வடக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கல்பிட்டி கடற்கரை இந்து சமுத்திரத்தின் நீளமான நீருக்கும் அமைதியான புத்தளம் குளத்திற்கும் இடையே வந்து அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். இந்த அழகிய கடற்கரை நகரம் அதன் தீண்டப்படாத அழகு மற்றும் கெட்டுப்போகாத வசீகரத்திற்காக வந்து அறியப்பட்ட ஒரு அமைதியான சூழ்நிலையை கொண்டுள்ளது என்று கூட சொல்லலாம். அதன் மூலோபாய இருப்பிடத்துடன் வந்து கல்பிட்டிய கடற்கரை வந்து நீர் விளையாட்டுகள், வனவிலங்கு சந்திப்புகள் மற்றும் கலாச்சார அனுபவங்களுக்கான பிரபலமான இடமாகவும் மாறியுள்ளது என்று சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கல்பட்டி கடற்கரையில் வந்து நாம் செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சர்பிங் மற்றும் கைட் போட்டிங் வந்து செய்யலாமாம், டால்பின் மற்றும் திமிங்கலத்தை வந்து நாம் பார்க்கலாமாம், மீன் பிடித்தல், அது மட்டும் இல்லாமல் ஸ்னோர்கெலிங் மற்றும் டைவிங் செய்யலாமாம். தங்குமிட விருப்பங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்குமிடத்தை வந்து பொறுத்தவரை வந்து கல்பட்டி கடற்கரை வந்து ஒவ்வொரு பயணிகளின் விருப்பங்களுக்கும் வந்து பட்ஜெட்டுக்கும் ஏற்றவாறு வந்து பலவிதமான விருப்பங்களை வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய கிறிஸ்டியில் வந்து கல்பட்டிய கடற்கரையை பற்றி சுவாரஸ்யமாக பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.